பாதுகாக்க பாதுகாக்கப்படுகின்றன. இவை அச்சிடப்பட்ட தாள்கள் மட்டுமல்ல, விலைமதிக்க முடியாத தகவல்களை கொண்டுள்ளவை.
அவற்றைகள் வந்து எளிய Tamil நடை தற்போது கடைபிடிப்பதில்லை.
எல்லா இதழ்களும் எளிய நடையில் இல்லை. ஒரு சில இதழ்கள் வந்துட்டு எல்லா மக்களையும் சென்றடைய வேண்டும் எளிய நடையில் உள்ள இதழ்கள் உண்டு.
பெரும்பாலான இதழ்களை வந்து எளிய நடையில் இல்லைங்க ஐயா. சிற்றுகள்
இல்லை, தூய தமிழினை கடைபிடிக்க வேண்டும் என்று கொள்கையுடைய இதழ்கள் அதை நீங்க சொல்வது இருக்கலாம். ஆனால் இதழ்கள் வந்து கிராஸ் ரூட் என்று சொல்லப்படுகின்ற அடித்தட்டு மக்களை சென்றடைய வேண்டும். அவர்களும் ஓரளவு எழுத படிக்க தெரிந்தால் பள்ளி சென்ற ஒருவரும் அந்த சிற்றிதழை படிக்க வேண்டும் என்று நோக்கில் வெளியிடப்பட்ட இதழ்கள் உண்டு. உதாரணமா தலித் முரசு, அது மாதிரி இதழ்கள் நீங்க வந்து சொல்லலாம்.
ஆமாங்க.
அதில்
ஆனால் வந்து பிரபலமான பிரபலமாகி உள்ள சிற்றிதழ்களை வந்து அந்த தனித்தமிழ் நடை தான் பயன்படுத்துகிறாங்க. படி நம்ம படித்தவர்களே சில நேரங்களில் வந்து அதை புரிந்து கொள்வதில் சிரமம் இருக்கிறது.
அதாவது இல்ல, அது வந்து தனித்தமிழுடைய இதை கட்டிக்காக்க வேண்டும் என்ற கொள்கையோடு ஒவ்வொரு இதற்கும் ஒரு கொள்கை உண்டு.
அதை சரிங்க.
அவர்கள் வந்து அந்த கொள்கையை வந்து கட்டிக்காக்க வேண்டும் என்று தனித்தமிழ் பிற மொழி கலக்கக்கூடாது என்ற நோக்கோடு செயல்படுகின்ற காரணத்தினால் அவர்கள் வந்து அந்த நடையை வந்து மாற்றாமல் இது பண்ண வெளியிடுகிறார்கள்.
ம் ம் அடுத்த கேள்வி, தமிழ்நாட்டில் சிற்றிதழின் வளர்ச்சி முன்னோக்கி செல்கிறதா பின்னோக்கி செல்கிறதா?
முன்னோக்கி செல்கிறது, அடித்து சொல்ல முடியும் நிச்சயமாக.
ம் ஆனால் ஆனால் பெரும்பாலான சிற்றிதழ்கள் காலப்போக்கில் வந்து மறந்து விடுகின்றனவே.
அது இன்னும் வளரும். அதாவது அது வீழ்ந்தாலும் எழுந்து வரும்.
ம்
இதுதான் உண்மை நிலைமை.
ம் சரிங்க.
வீழ்ந்தாலும் எழுந்து வரும்.
சமீபத்தில் கூட ஒரு சிற்றிதழில் வந்து நான் படித்தேன்.
ம் சொல்லு.
மூன்று வருடங்கள் சிற்றிதழ் நடத்தி விட்டேன்.
ம்
ஆனால் மூன்றாவது வருடத்துக்கு பிறகு முப்பத்தி ஏழாவது இதழை நடத்துவதற்கு நான் செல்வந்தர்களை நாடி போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார்கள்.
ம்
அதற்கு என்ன காரணம்? மக்களிடையே வந்து சிற்றிதழுக்கு வந்து சப்போர்ட் இல்லையா?
இல்லை, அது வந்து
இல்லாட்டி வணிகத்தை அவங்களை அதிகமாக கொண்டு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா?
ம் சொல்லு.
அந்த மாதிரி கருத்தை
ஆ சரி. அதாவது இதழ்கள் வந்துட்டு பெரிய இதை வணிக நோக்கில் உள்ள இதழ்களுடைய இது அதுக்கு வந்து பொருள்கள் விளம்பரங்கள் வழியாக பொருள் சேருகின்றன. அதனுடைய எண்ணிக்கை அதிகமாக உண்டு, விற்பனையாகின்றது. அதனால் அவர்களுக்கு பொருள் நிறைய வருகிறது. சிற்றிதழ்களுக்கு வந்து யாரும் வந்துட்டு விளம்பரங்கள் தருவதில்லை. அரசு விளம்பரங்களோ அல்லது தனியார் விளம்பரங்களோ அதிகம் செல்வதில்லை. நீங்கள் பார்க்கலாம், எந்த சிற்றிதழிலுமே விளம்பரங்கள் இருக்காது.
விளம்பரம் தருவதில்லை.
இருந்தாலும் ஒன்று இரண்டு அவருடைய இதாக இருக்கலாம் அல்லது உறவினருடைய இதாக இருக்கலாம். விளம்பரங்கள் அதிகம் நீங்கள் காண இயலாது. ஒன்று. இரண்டாவது, அது விற்பனை வந்து எண்ணிக்கை மிக ஆயிரம் இதழ்கள் விற்றாலே பெரிய விஷயம் சிற்றிதழ்கள். ஆனால் நிறைய இரண்டாயிரம் மூவாயிரம் விற்பனை இருக்கலாம். பெரும்பாலான இதழ்கள் வந்து ஆயிரம் இதழ்கள் விற்றாலே அவர்களுக்கு வந்து அந்த போட்ட முதல் வர அடுத்த இது அடுத்த வெளியீடுகள் வருவது எளிதாக இருக்கும். ஆனால் அது விற்பதில்லை. இரண்டாவதாக ஒரு மக் அரசினுடைய உதவி தேவைப்படும்.
ம்
அல்லது எளிய, அதாவது குறைந்த வட்டியில் வந்து நிதி உதவி, அது மாதிரி வளர்ச்சிக்காக சில செய்யலாம்.
Tamil மொழி வள வளர்ச்சிக்காக கூட. சரி
அதற்கான விடைகள் வந்து அடுத்த கட்டுரை நீங்க கேட்கலாம்.
சரிங்க. அடுத்தங்கய்யா, இந்த சிற்றிதழ் எழுத்தாளர்கிட்ட பார்த்தீங்கன்னா குழு மனப்பான்மை இருக்கிறது.
சொல்லுங்க. ஆமாங்க.
ஆனால் அவர்கள் சண்டை போடும்போது சக்கலத்தை சண்டை மாதிரி போட்டுக் கொள்கிறார்கள்.
இல்ல, அது ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. அது ஒருங்கிணைப்பு
அந்த ஒரு அது ஏன் அப்படி நடைபெறுகிறது?
இல்ல அவருடைய
எல்லாருடைய மனப்பான்மை வந்து Tamil மொழியை செம்மையாக கொண்டு வர வேண்டும், அதில் மாறுபட்ட கருத்தில்லை.
சார்
ஆனால் அவர்கள் போட்டுக்கொள்கின்ற சண்டைகளை பார்த்தால் அது ஒரு இந்த Tamil எழுத்தாளர் உலகத்திற்கு சென்றாக தென்படவில்லை.
அதாவது மனிதரிடையே உள்ள அந்த கருத்துக்கள் வேறுபாடு காரணமாக அந்த மோதல்கள், குழு மோதல்கள்லாம் வரதான் செய்யும்.
ம்
அது வந்துட்டு நீங்க அந்த குழுக்களை ஒன்றிணைத்து ஒரு கருத்தரங்கமா ஒரு மாநாடு போல நம்ம செஞ்சோம்னாக்க அந்த இந்த குழு மோதல்களை தவிர்க்கலாம்.
ம் ம்
மனமிட்டு பேசினால் அனைத்து கருத்து மோதல்களும் குறைந்துவிடும். இருக்கும், ஆனால் நிச்சயமாக அந்த வேகம் குறைந்துவிடும்.
ஆனால் தம் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக இருக்கிறது. மலையாள இலக் மலையாள இலக் மலையாள இலக் மலை ம் மலையாள இலக் மலையாள இலக்கியத்தில் வந்து சிற்றதலுடைய தாக்கம், அவருடைய ஒற்றுமை வந்து நாம் இங்கே கடைப்பிடிக்க முடியவில்லை.
இல்லை, இங்க இதழ்கள் அதிகம். வேற வேற நாடுகளை விட, வேற மாநிலங்களை விட தமிழகத்தில் சிற்றிதழ் அதிகம். இதுதான் காரணம்.
அதனால் தான் மலையாள இலக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா மேம்பட்டு சென்று கொண்டு இருக்கிறது. இங்கே பார்த்த குழுமனப்பல நம்ம ஒன்றை ஒன்றை அடித்துக் கொள்கிறோம். சில விவாதங்களை பார்த்தால் மிகவும் மோசமாக இருக்கிறது. அது சிற்று அதெல்லாம் நான் நீங்கள் குறிப்பிட்டிருந்தால் ரொம்பவும் சந்தோஷமாக இருந்திருக்கும். நன்றிங்க, நன்றாக சொல்லியிருக்கு.
நன்றி. மேலும் கேள்விகள்?
ஒரு கருத்து, சிற்றிதழ்கள் வந்து இப்போ அதிகமாக வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
ஆ
அதில் வந்து இலக்கிய தரமும் ஜனரஞ்சகம் இருந்தால் அது விற்பனை ஆகுது, அதுக்கு அரசு சப்போர்ட் தேவையில்லை. ஆனால் இன்னைக்கு சிற்றிதழ்கள் பல ஜாதி சப்போர்ட்டாக இருந்தால் அது கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு, நிறையா வாங்கி படிக்கிறாங்க.
ஆ சரி,
அது தவிர வேணா பிடிச்சவங்களாம் சிற்றிதழ் ஆரம்பிக்கலாம்னா எல்லாரும் வாங்கி படிக்க முடியாது, சரிங்களா? எனக்கு சிற்றிதழ்கள் வந்து நல்லா விற்பனை ஆகிட்டு இருக்கு, தரமானதெல்லாம் காசு கொடுத்து தேடி பிடிச்சி வாங்குறாங்க.
நன்றி.
உங்க கட்டுரையில வந்து சிற்றிதழ்கள் வந்து விலை மலிவாக இருப்பதால் எல்லா தரப்பினரும் வாங்க எதுவாக இருந்தும் ஒரு கருத்து பதிவு செய்திருக்கீங்க.
ஆ ஆமாம்
அது இன்றைய நடைமுறை உண்மைக்கு புறம்பானது. சிற்றிதழ் விலை குறைவாக இருக்கிறது உண்மை.
சரிங்க,
ஆனா எத்தனை பேர் வாங்குறாங்க அப்படின்னு அந்த இதழ் நடத்தி பார்க்குறவங்களை கேட்டால் தான் தெரியும். அது ஒரு ஐயா சொன்ன மாதிரி சிற்ற மூணு வருஷம் நடத்தினா முடியலன்னு சொல்றேன். அது மாதிரி காரணங்களால் தான் சிற்றிதழுக்கு விளம்பரம் வேணுன்றது ஒரு பக்கம். ஆனா அதுக்கு கணிசமான ஆதரவு இருந்தால் நிச்சயமாக அந்த இதழ் தாக்கு பிடிக்க முடியும். இன்னைக்கு தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறதுலாம் விற்பனையில லாபம் வந்து தாக்கு பிடிக்கிறதுல ஒரு வைராக்கியத்துல நடந்துகிட்டு இருக்கு, அவ்வளவுதான். ஆனா நீங்க சொல்லியிருக்க கருத்து ஏதுவா இருக்கிறதுன்றது ஆஹ் ஒரு ஒரு அளவுக்கு உண்மை.
உண்மைதாங்க.
ஆனா அது யதார்த்தமாக வாங்கப்படுவதில்லை என்பதும் உண்மை.
ஒரு சின்ன தகவலுங்க ஐயா. அதாவது ஐ பண்டிதர் அயோத்திதாசர் என்பவர் வந்து ஒரு பைசா Tamil என்றதை இது சிட்டு நடத்தினார். அது அந்த காலகட்டத்தில் வந்துட்டு சுதந்திரம் பெறாத காலகட்டம், அதாவது பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலகட்டத்தில். அப்ப என்ன ஆச்சுன்னா, அதுல வந்துட்டு கல்வி, சுகாதாரம், அவருடைய அந்த விழிப்புணர்வு இது தொடர்பாக ஒரு பைசாவுக்கு வந்து இதழ் வெளியிட்டாங்க. ஆனால் ஒரு பைசா சாத்தியம் அல்ல. வெளியிட்டு மக்களுக்கு வந்து அந்த ஒரு கல்வி விழிப்புணர்வு கொண்டு வரணுங்கிறத அது வந்து செஞ்சாங்க. அது தகவலுக்காக சொன்னேன்.
ஆம், ஐயா வணக்கம். ஆ, நல்ல நீண்டதொரு ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்தீர்கள் சிற்றிதழ்களை பற்றி. ஆ, உங்களுடைய, என் பெயர் ரமணி, நான் மலேசியாவிலிருந்து வந்திருக்கேன். உங்களுடைய ஆய்வு சிற்றர்கள் சிற்றிதழ்கள் மீது இருந்தது. அதே சமயம் சிற்றிதழ்களுக்கும் Tamil சிற்றிதழ்களுக்கும் மற்ற பிற மொழிகளில் வர வருகின்ற சிற்றிதழ்களுக்கும் அவர்களுடைய எந்த எம்மாதிரியான கொள்கையிலே அந்த சிற்றிதழ்களை வெளியிட்டார்கள் அப்படின்னு நிறைய வித்தியாசத்தெல்லாம் காமிச்சிங்க. உங்களுடைய ஆய்வு வந்து சிற்றிதழ்கள் மீது இருந்தாலும் அது உலகளாவிய அளவிலே இல்லை என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இன்னும் ஆழமாக பிற நாடுகளிலே, தமிழர்கள் அதிகமாக வாழ்கின்ற நாடுகளிலே, உதாரணத்திற்கு சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகளிலே அதிகமான சிற்றிதழ்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அவ்வப்போது காலத்திற்கு ஏற்றவாறு அவரவர்களுடைய கொள்கையிலே கொள்கையை முன்னிறுத்தி சிற்றிதழ்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இம்மாதிரியான சிற்றிதழ்கள் மீது நீங்கள் ஆய்வுகளை நடத்தியிருக்கலாம். இரண்டாவது, சிற்றிதழ்கள் என்றாலே அது வந்து ஒரு போராட்டமான ஒரு காலம். சிற்றிதழ்களுக்கு எப்போ எப்போதுமே வந்து போராட்டம் தான். சிற்றிதழ்களை நடத்துகின்றவர்கள் ஒரு வேடிக்கையாக சொல்வ சொன்னார்கள் முன்பே, சிற்றிதழ்களை நடத்துபவர்கள் ஒரு காலகட்டத்திலே அவர்களுடைய அந்த அச்சிடும் இயந்திரத்திலே அவர்களுடைய வேட்டி கூட போவதற்கு சாத்தியம் இருக்கிறது என்று, அம்மாதிரியான ஒரு வறுமை கோட்டுக்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை கூட வரும் என்று என்றெல்லாம் வேடிக்கையாக சொல்வார்கள். அடுத்து சிற்றிதழ்கள் எடுத்துக்கொண்டால், ஒரு சற்று முன்பு நான் கூறியது போல் ஒரு தனிப்பட்ட கொள்கையும் தனிப்பட்ட தனி மனிதரின் கொள்கையும் முன்னிறுத்தி தான் சிற்றிதழ்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றதை தவிர ஒரு சமய சமய ஒரு சமுதாய வளர்ச்சிக்கோ அல்லது இலக்கிய வளர்ச்சிக்கோ மொழியின் வளர்ச்சிக்கோ இந்த மாதிரியான சிற்றிதழ்கள் வெளி வருவதாக எனக்கு சரியாக தெரியவில்லை. அடுத்து சிற்றிதழ்கள் தங்களை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நிறைய தேவையில்லாத விளம்பரங்களுக்கும் தேவையில்லாத கட்டுரைகளுக்கும்.